இந்த அக்கா பேர் செல்வி. அவங்க குடும்பம் வந்திருக்கிறாங்க. அஹ், என்னென்ன வேலை தெரியும்க்கா?
தோப்பு வேலை, களை எடுக்கிறது, த மாடு மிஷின் கறவைனா போட்டுக்குவோம், கை கறவை ஆகாது.
ம். சரி.
மிஷின் கறவை போட்டுக்குவோம். மற்ற காட்டு வேலை, கோழி பண்ணை,
கோழி பண்ணை.
ம்.
எல்லா வேலையுமே தெரியும்.
மாட்டு வேலையில் வந்து கை கறை வராது, ஆனால் மிஷின் கறை போட்டு.
ஆமாம், மிஷின் கறவை தான் எங்களுக்கு தெரியும்.
சரி, கோழி இது பார்த்துருவீங்க?
ஆ, கோழி இதுக்கெல்லாம் பார்த்துக்குவோம்.
ம முயல் முயல் ஆக ஆகாது.
முயல் ஆகாதுங்க. ம்.
சரி, தோட்டம் வந்து?
தோ தோப்புனா
தோட்டங்கள் இருந்துச்சுன்னா எங்களுக்கு தோப்பு, மட்டை, களை எடுக்க, மட்டை எடுக்க, சுற்றி தென்னை மரத்தை சுற்றி எதுவும் இல்லாத அளவுக்கு பாதுகாத்துக்குவோம்.
தோப்பில் வந்து குறிப்பாக வந்து ம். ம். ஆ ஆ.
சுத்தப்படுத்திக்குவோம்.
அது எல்லா வேலையிலுமே நல்லபடியாக தண்ணி கட்டிக்கிட்டு நல்லபடியாக
தண்ணி கிண்ணி கட்டிக்கிட்டு.
சரி.
நம்ம தோப்பாட்டம் பார்த்துக்குவோம்.
சரி, இப்போ ஆஃபீஸில் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஓனர் கூப்பிட்டாங்கனாக்கா இன்றைக்கே வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ஆமாங்க, கிளம்புற டைம்.
சரிங்களா? அண்ணே, உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ஏதாவது வருமா? டிராக்டர் வண்டி இதெல்லாம் தெரியும், தோட்டம் சம்மந்தப்பட்ட.
வண்டியெல்லாம் அதெல்லாம் தெரியாதுண்ணே நம்மளுக்கு. அதெல்லாம் தெரியாதுண்ணே. தோ தோ தண்ணி கிண்ணி கட்டிக்குவேன், சுத்தப்படுத்தி.